உலக தமிழ் சேனல் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய தை வெள்ளிக்கிழமை அன்று அரிசி மாவால் இதை எழுதி வைங்கள், உங்கள் வீட்டில் பணம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி பெருகும். என்ன வந்து நம்ம அந்த நாள்ல எழுதணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அது மகாலட்சுமிக்கு உரியது. நம்மளுடைய ஆன்மீக ரீதியாக வழிபாடுகள் செய்யறதுக்கு உகந்த மாதம். அப்படிப்பட்ட அந்த தை ஆஹ் வெள்ளிக்கிழமையிலேயே ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னா இந்த தை மாத வெள்ளிக்கிழமை சொல்லலாம். இதுக்கு நிறைய மகத்துவங்கள் இருக்கு. இந்த நாள்ல ஒரு சில காரியங்கள் நம்ம செய்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாமே தீர்ந்து மகிழ்ச்சி பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் பொதுவா மகாலட்சுமிக்கு உரிய நாளாகவும் இந்த வெள்ளிக்கிழமை செய்யப்படுறது. இந்த நாள்ல நம்ம சில பூஜைகள் செய்யறது அப்படின்றது நமக்கு நல்ல செல்வத்தை பெருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையா இருக்கு. அதையும் இந்த தை மாத வெள்ளிக்கிழமையில நம்ம செய்யறது அப்படின்றது நமக்கு கூடுதல் சிறப்பாக சொல்லப்படுது. எப்படி ஆடி மாத வெள்ளிக்கிழமைக்கு ஒரு மகிமைகள் இருக்கோ அதே மாதிரி தை மாத வெள்ளிக்கிழமைக்குமே நல்ல ஒரு மதிப்பு, தனிப்பெருமை இதெல்லாமே இருக்குங்க. இந்த நாள்ல நீங்க ராகு கால வேளையில அம்மன் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதிகாலையில பெண்கள் வந்து சீக்கிரமா எழுந்துட்டு குளிச்சுட்டு வீட்டுடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுடைய படங்களுக்குமே பூக்கள் வந்து வைங்க. நல்ல வாசமான மலர்கள் வைங்க. மகாலட்சுமியுடைய படத்துக்கு முன்னாடி வெற்றிலை மேல பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேல அகல் விளக்கு வச்சு நெய் தீபம் ஏத்துங்க. அதே மாதிரி சின்ன வாழை இலை மேல கல் உப்பை பரப்பி அதுக்கு மேல அகல் வச்சு நெய் தீபம் ஏத்துங்க. இல்லைன்னா குத்து விளக்குல நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயால ஐந்து முகங்களை ஏற்றி மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையில வீடெல்லாம் நல்ல மனம் கமழும்படி ஆஹ் நீங்க வந்து சாம்பிராணி தூபம், ஆஹ் பத்தி இந்த மாதிரியாக நீங்க வந்து ஏத்துங்க. ஆஹ் இந்த சாம்பிராணி தூபம் வந்து நம்ம ஏத்தும் போதே அந்த மனம் வந்து வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியேற்றிடும். வெள்ளிக்கிழமையில நைட்டு மகாலட்சுமியும் மற்ற நல்ல தேவதைகளுமே சமையலறையை பார்க்கறதுக்காக வருவாங்களாம். அதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம சமையலறை ரொம்ப ரொம்ப சுத்தமா இருக்கணும். எச்சி பாத்திரங்களை போடக்கூடாது. அந்த சமையலறை மேடை, அடுப்பு இதெல்லாமே கழுவி தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சு மாவு பண்ணி அதை சமையல் மேடையில ஸ்வஸ்திக் சின்னமாக வரைந்து ஓம் அக்ஷயம் அப்படின்ற வார்த்தையை எழுதி ஆஹ் பூக்களை வந்து அது மேல வைங்க. அப்புறமா ஒரு சின்ன பாத்திரத்துல சாதம் போட்டு தண்ணி ஊற்றி அடுப்புக்கு பக்கத்துல வைக்கலாம். இதனால அன்னலட்சுமி என்னைக்குமே நம்ம வீட்டுல வந்து தங்கியிருப்பாங்க. அதே மாதிரி கிச்சன்லயுமே தீப தூப கற்பூர ஆதா ஆராதனைகள்லாம் காட்டுங்க. வெள்ளிக்கிழமையில வீடுகளில் அரிசி மாவால வாசல்ல கோலம் போடுங்க. பெண்கள் கைகளில் வளையல், நெற்றியில பொட்டு வைக்கணும். வளையல் போடாமலோ நீங்கள் வந்து எப்பவுமே விளக்கேற்றவோ சாப்பாடு பரிமாறவோ கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு உகந்த கனகதாரா ஸ்தோத்திரம் நீங்க படிச்சு காலையில வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கனகதாரா ஸ்தோத்திரம் அன்னைக்கு நாள்ல நம்ம பாராயணம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெள்ளி விளக்குல பசுனை ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துனீங்கன்னா அஷ்டலட்சுமி யோகம் கிடைக்கும். துர்க்கை சன்னதியில நெய் தீபம் இல்லை எள் தீபம் ஏத்துங்க. நம்ம குடும்பத்து மேல இருக்கக்கூடிய திருஷ்டிகள் எல்லாமே நீங்கும். அதே மாதிரி சர்க்கரை பொங்கல் வச்சு நீங்க வந்து வழிபாடுகள் செய்றீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.